bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம மேரேஜ் எல்லாம் நடந்தது, எல்லாமே நல்லபடியாக தான் எல்லாமே பார்த்து பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பல வருடமாக வந்து குழந்தை பேர், குழந்தை வாய்ப்புக்காக வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ரொம்ப தம்பதிகள் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தோடு இருப்பாங்க. ஏன்னா ஒரு அதாவது நம்முடைய வாழ்க்கையில் முற்று பெறக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா நம்முடைய குழந்தைகள், குழந்தை வரம் தான். சரிங்களா? திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா என்னென்னா வந்து குழந்தை பேர் தான். அந்த குழந்தை பேர் வந்ததுக்கப்புறம் அந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை முழு நிறைவாக மாறுகின்றது. எப்படி ஒரு ஒரு வளர்பிறையாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து முழுமதியாக வர்றாரு இல்லைங்களா? அப்படி அந்த முழுமதி அப்படிங்கிறது பூர்ணம். வாழ்க்கையினுடைய பூர்ணத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் யார் அப்படின்னா அனுபவ அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் யாருன்னா யார் அப்படின்னா குழந்தை பேர் இருப்பவர்கள். நம்ம வெளியிலே நம்ம போவோம், போகிற இடத்துல என்னப்பா மேரேஜ் ஆகி ஆறு மாதம் ஆகுது, இல்லைன்னா மூணு மாதம் ஆகுது, இல்லைன்னா ஒரு வருஷம் ஆகிட்டு ஏதாவது குட் நியூஸ் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதற்காகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வெளில போகிறதே தவிர்த்துருவாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் ப அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட இதெல்லாம் இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன என்ன பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வழிபாடுகள் வந்து எது மாதிரியான வழிபாடுகள் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குழந்தை பேருடன் மிக ஆனந்தமான ஒரு வாழ்க்கை, எப்படி பூர்ண நிலவு, பூர்ண நிலவுடன் நிலவு மாதிரியான இருக்கக்கூடிய அந்த பூர்ணத்துவம் நிறைந்த வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லாத்துலேயுமே சுறுசுறுப்பாக எல்லாமே பார்த்துக்கிட்டே இருக்கேன், எல்லா வேலையிலுமே ரொம்ப சுறுசுறுப்பாக தான் நல்லா இதாக இருந்துருக்கேன். இருந்தாலும் என் மனசுக்குள்ள வந்து ஒரு சின்ன ஒரு சங்கடமாக இருந்துகிட்டே இருக்குது சில நிகழ்வுகள். என்ன அப்படின்னா மேரேஜ் ஆகி ஒரு நாலஞ்சு வருஷம் வரைக்கும் ஆயிட்டு இருந்தாலுமே குழந்தை பேர் வந்து ரொம்ப தாமதமாக தடைகள் ஆகிட்டே இருக்குது, தாமதமாக போயிட்டே இருக்குது. நான் என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் வந்து குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க ஐயா. சரிங்களா? குரு பகவான் வழிபாடு மிக மிக சிறப்பு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து குழந்தை பேர் உண்டாக வேண்டும் என்றால் குரு பகவான் வழிபாடு மிக மிக சிறப்பு. அந்த குரு பகவான் ஃபோட்டோ வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. உங்களுடைய கணவன் மனைவி ரெண்டு பேருடைய பிறந்த கிழமை, சரிங்களா, பிறந்த கிழமை நல்லா வச்சுக்கோங்க. ஒரு வாரத்தில் ஏழு நாள் இருக்குது. ஏழு நாளில் ஏதாவது ஒரு ஒரு கிழமையில நீங்கள் பிறந்திருப்பீங்க, ஏதாவது ஒரு கிழமையில உங்களுடைய வீட்டுக்காரர் பிறந்திருப்பார். அப்போது இந்த இரண்டு கிழமை நாளிலும் குரு பகவான் வழிபாடு மிக மிக முக்கியம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா மஞ்சள் வாழைப்பழம் வாங்கி வச்சுக்கோங்க, லட்டு வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? பூந்தி வாங்கி வைக்காதீங்க. மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய முழுமையாக இருக்கக்கூடிய லட்டு வந்து வாங்கி வைங்க. ஓகேங்களா? லட்டு வாங்கி வச்சுட்டு அதுக்கு அதை வந்து அது அந்த வழிபாடு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்கள். ரெண்டு பேருமே சேர்ந்தா வந்து குரு பகவானுடைய ஸ்தோத்திரங்கள் எல்லாமே பாடணும். பாடி முடிச்சதுக்கப்புறம் நெய்வேத்தியம் பண்ணி அந்த லட்டு வந்து நீங்கள் ரெண்டு பேருமே சாப்பிடுங்க. ஒரு லட்டை எடுத்து ரெண்டு பேருமே ஆளுக்கு பாதி பாதி சாப்பிடணும். சரிங்களா? இது மிகப்பெரிய நல்ல அற்புதமான ஒரு பலன் கொடுக்கும். மிச்சம் இருக்கிற லட்டை அப்படியே குழந்தைங்களுக்கு வந்து முழுமையாக கொடுங்க. அவங்க வந்து அவங்க உடைச்சி அதை வந்து சாப்பிடுவாங்க.
நீங்கள் வந்து நீங்கள் பத்து லட்டு வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரக்கூடிய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இருபது பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட கொடுத்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணிக்கங்கன்னு சொல்லி சொல்லிடுங்க. அந்த லட்டை வந்து நீங்கள் நீங்கள் ரெண்டா ரெண்டா வந்து நீங்கள் உடைக்காதீங்க. சரிங்க, நம்ம வந்து நம்ம எங்கே போகலாம், எந்த கோவிலுக்கு வந்து நம்ம போகலாம் அப்படின்னா ஆலங்குடி, சரிங்களா? கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலங்குடி தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு போங்க. அங்கே போய் அங்கே இருக்கிற நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் அர்ச்சனை பண்ணுங்க. அதேமாரி வந்து அங்கே பார்த்தீங்கன்னா குரு பக குரு தட்சிணாமூர்த்தி தான் வந்து ரொம்ப சிறப்பு. ஓகேங்களா? அந்த கோவில் வந்து சிறப்பு. நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அந்த குரு பகவானுக்கு இந்த நைவேத்தியம், இங்கே லட்டுலாம் வாங்கிட்டு போனீங்க இல்லையா, அதுமாதிரி லட்டு வந்து வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் குரு பகவானுக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பகுதி வாங்கி வச்சுக்கோங்க. அங்கே இருக்கிற தட்சிணா குரு தட்சிணாமூர்த்தி இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவருக்குமே நைவேத்தியம் பண்ணுங்க. ஓகேங்களா? பண்ணதுக்கப்புறம் இந்த இரண்டையுமே கலந்து ஒன்று ஒன்று, அதாவது இங்கே நவகிரகத்தில் அர்ச்சனை பண்ணோம் இல்லைங்களா, இங்கே நைவேத்தியம் செஞ்ச அந்த லட்டுல ஒன்று நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதேமாரி வந்து குரு தட்சிணாமூர்த்திக்கு வந்து நம்ம அர்ச்சனை பண்ணோம் இல்லைங்களா, நைவேத்தியம் பண்ணோம் இல்லையா, அந்த லட்டையும் ஒன்று தனியாக எடுத்து நீங்கள் ரெண்டு பேரும் வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்காக, கணவன் மனைவிக்காக. மிச்சம் இருக்கிற லட்டு எல்லாரும் எல்லாத்தையுமே அங்கே இருக்க அங்கே வரக்கூடிய தம்பதி சமேதரம் வரக்கூடிய குழந்தை குடும்ப சகி குடும்ப சகிதமாக இருப்பாங்க வருவாங்க இல்லையா, எல்லாருக்கும் கொடுங்க. முக்கியமாக சின்ன சின்ன குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே கொடுங்க. சரிங்களா? இதுமாரி கொடுத்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குழந்தை வரம் தேடி வரும்.